Hello friends, welcome to Kallai Tech channel.
இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது தமிழக அரசு சார்பில் அன்பு கரங்கள் அப்படின்ற ஒரு புதிய திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த திட்டம் மூலமாக குழந்தைகள் இருக்காங்க பாருங்க, மாதம் மாதம் 2000 ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. அவங்க 18 வயசு வரைக்கும் இந்த ஸ்கீம் வந்து தொடருங்க. இப்போ இந்த ஸ்கீமுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்றது, இதை பத்தின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, அதாவது தமிழக அரசு சார்பில் அன்பு கரங்கள் அப்படின்னு ஒரு திட்டம் வந்து இருக்கு. இந்த திட்டம் ஆதரவற்ற குழந்தைகள் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு மாதம் ரூபாய் 2000 ரூபாய் தமிழக அரசு நிதி உதவி வந்து வழங்குறாங்க. இப்போ இந்த ஸ்கீம் பத்தி முழுமையா நம்ம வந்து பார்க்கலாம். இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா மாவட்டங்களையுமே வந்து பார்த்தா செயல்படுத்திட்டு வராங்க. அவங்களுடைய அபிஷியல் டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்ல செய்தி குறிப்பா வெளியிட்டிருக்காங்க. இது வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் இருக்கு பாருங்க, அங்கிருந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மிகவும் வறிய நிலையில் உள்ள குடும்பங்களின் தங்கள் 2 பெற்றோரையும் இழந்து தங்களது உறவினர்களின் பாதுகாப்பில் குழந்தைகள் வளர்ந்து வருவதை அறிந்து இக்குழந்தைகளை அரவணைத்து தொடர்ந்து பாதுகாத்திடும் வகையில அவர்களது பள்ளி படிப்பு வரை இடைநிற்றலின்றி அவர்கள் கல்வியை தொடர 18 வயது வரை மாதம் 2000 ரூபாய் உதவித்தொகை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் பள்ளி படிப்பு முடிந்தவுடன் கல்லூரி கல்வி மற்றும் உரிய திறன் மேம்பாட்டு பயிற்சிகளும் அவர்களுக்கு வழங்கிட உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்றத தெரிவிச்சிருக்காங்க. சோ உங்களுக்கு வந்து இந்த ஒரு ஸ்கீம் வந்து கொடுக்குறாங்க, அன்பு கரங்கள் அப்படின்ற ஒரு ஸ்கீம்ங்க. இந்த ஸ்கீம் யாருக்கு அப்படின்னா ஆதரவற்ற குழந்தைகள் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து மாதம் மாதம் 2000 ரூபாய் நிதி உதவி தமிழக அரசு வழங்குறாங்க. அவங்க 18 வயசு வரைக்கும் மாதம் மாதம் 2000 ரூபாய் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் காலேஜ் சேர்வதற்கான திறன் மேம்பாட்டு பயிற்சி எல்லாமே கொடுக்கப்படும் அப்படின்றதையும் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அறிவிப்பு இணங்க 2 பெற்றோரையும் இழந்து தங்களது உறவினரின் பாதுகாப்பில் வளர்ந்து வரும் குழந்தைகள் மற்றும் ஒரு பெற்றோர் இறந்து மற்றொரு பெற்றோரால் பராமரிக்க இயலாத குழந்தைகளுக்கு அவருடைய 18 வரையிலான மாதாந்திர உதவித்தொகை அன்பு கரங்கள் நிதி ஆதரவு திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு அரசால் வழங்கப்படும். சோ யார் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய பேரண்ட்ஸ் அப்பா அம்மா 2 பேருமே இறந்து சோ அவங்க கார்டியன் இல்ல வந்து பார்த்தா ரிலேட்டிவ் அந்த குழந்தைய வந்து பாதுகாத்துட்டு வராங்க அப்படின்னா அவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து ஒரு பெற்றோர்ல ஒருத்தர் வந்து இறந்துட்டு இன்னொருத்தர் வந்து அந்த குழந்தைய வந்து பராமரிக்க முடியல அப்படின்றவங்க இந்த ஸ்கீம் தாராளமாக அப்ளை பண்ணலாங்க. அதை பத்தி கொடுத்துருக்காங்க பாருங்க, யார் யார் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு. இச்சீரிய திட்டத்தின் கீழ் பயன்பெற ஆதரவற்ற குழந்தைகள் பத்தி கொடுத்திருக்காங்க. அதாவது பெற்றோர் இருவரையும் இறந்தவர்கள் அப்ளை பண்ணலாம். கைவிடப்பட்ட குழந்தைகள், அதாவது பெற்றோர்ல ஒருவர் இறந்து மற்றொரு பெற்றோர் குழந்தையை கைவிட்டு சென்ற பின், ஒரு பேரண்ட்ஸ் இறந்து இன்னொரு பேரண்ட்ஸ் அந்த குழந்தையை விட்டு போயிட்டாங்க அப்படின்னா அவங்களும் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் ஆதரவு தேவைப்படும் குழந்தைகள், அதாவது பெற்றோர்ல ஒருவர் இறந்து மற்றொரு பெற்றோர் மாற்றுத்திறன் தன்மை கொண்டவரா இருக்காங்கன்னா அந்த அவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஆதரவு தேவைப்படும் குழந்தைகள், அதாவது பெற்றோர்ல ஒருவர் இறந்து மற்றொருவர் வந்து பார்த்தா சிறையில் இருக்காரு அப்படின்னா இந்த ஸ்கீம் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் பெற்றோர்ல ஒருவர் இறந்து மற்றொரு பெற்றோர் வந்து உயிருக்கு ஆபத்தான நோயுடன் வாழ்ந்து வராங்க அப்படின்னா அப்ளை பண்ணலாம். சோ சொல்லியிருக்க இவங்க எல்லாருமே இந்த கீழே வர குழந்தைகளை வந்து அப்ளை பண்ணலாங்க. சோ குழந்தைகள் தாராளமாக இந்த ஸ்கீம் அப்ளை பண்ணுங்க. ஆதரவற்ற குழந்தையா இருக்கீங்க, பேரண்ட்ஸ் இல்லாமலா இருக்கீங்க அப்படின்னா மாதம் மாதம் 2000 ரூபாய் தமிழக அரசு கொடுக்குறாங்க, மறக்காம அப்ளை பண்ணுங்க.
அன்பு கரங்கள் நிதி ஆதரவு திட்டத்தின் கீழ் பயன்பெற கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடைபெறும் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கலந்து நீங்க அப்ளை பண்ணலாம். அதாவது இப்போதைக்கு உங்களுக்கு இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடக்குதுங்க, அந்த முகாம்ல போயிட்டு அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்லது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இருக்கு பாருங்க, குழந்தை பாதுகாப்பு அலுவலகம் அங்க போயிட்டு அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கலெக்டர் ஆபீஸ்ல போயிட்டு இந்த குழந்தை பாதுகாப்பு அலுவலகம் அங்க போய் நீங்க அப்ளை பண்ணலாம். என்ன மாதிரி டாக்குமெண்ட்ஸ் கொண்டு போகணும் அப்படின்னா குடும்ப அட்டையின் நகல் கேட்டிருக்காங்க, குழந்தையின் ஆதார் அட்டை நகல், குழந்தையின் வயது சான்று கேட்டிருக்காங்க, பர்த் சர்டிபிகேட் படிச்சுட்டு இருக்கீங்கன்னா அப்படின்னா அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் கொண்டு போகணும். குழந்தையின் வங்கி கணக்கு புத்தகத்தின் நகல், அதுக்கப்புறம் பெற்றோர் இறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கான இறந்த சர்டிபிகேட் கேட்டிருக்காங்க, வருமான சர்டிபிகேட், ஜாதி சர்டிபிகேட், இந்த எல்லா ஆவணத்தையுமே கொண்டு போயிட்டு அப்ளை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தா ஒரு பிரஸ் நியூஸா வந்து வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டம் அங்கிருந்து உங்களுக்கான பிரஸ் லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயுமே கொடுத்திருக்காங்க. ஸோ நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்க. இந்த அன்பு கரங்கள் திட்டம் குறித்து நிறைய பேருக்கு வந்து தெரியாம இருக்குங்க. ஸோ மறக்காம எல்லாருக்குமே தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி குழந்தைகள் யாராச்சும் இருக்காங்க, ஸோ ஆதரவு இல்லாம இருக்காங்க, பேரண்ட்ஸ் இல்லாம இருக்காங்க, வேற ஒரு கார்டியன் கூட வாழ்றவங்க, அந்த மாதிரி இருக்கவங்க இந்த ஸ்கீமுக்கு கண்டிப்பா நீங்க அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு கிடைக்கும் இந்த ஸ்கீம் மூலமாக ஏதாச்சும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லா உங்களுக்கு இந்த 2000 ரூபாய் மாதம் உங்களுக்கு வந்து உதவும். ஸோ படிப்பு செலவுக்கு எதுக்காச்சும் கண்டிப்பா பயன்படும். ஸோ மறக்காம அப்ளை பண்ணுங்க. ஸோ கேம்ப் மூலமாக அப்ளை பண்ணலாம், அல்லது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆபீஸ்ல போயிட்டு மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம் அங்க போயிட்டு அப்ளை பண்ண பாருங்க. சொன்ன எல்லா டாக்குமெண்ட்ஸுமே கொண்டு போயிட்டு தாராளமாக அப்ளை பண்ணுங்க. இந்த ஸ்கீம் தமிழக அரசு இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்க, லான்ச் பண்ணிருக்காங்க. ஸோ எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கையுமே அப்ளை பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஸ்கீம். மறக்காம நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.